அஸ்ஸலாமு அலைக்கும். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய வல்ல இறைவனுடைய பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் நிர்வாகிகள் மச்சான் ஹைதர் அலி, உறவினர் கோவை செய்யது உள்ளிட்ட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் நிர்வாகிகள் அனைவர்களுக்கும், உங்களுக்கெல்லாம் சிறிது காலம் தலைவராக இருந்தவன் என்ற முறையில், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை தொடங்கியவன் என்ற முறையில் ஒரு கோரிக்கையாக நான் உங்களிடம் வைக்கின்றேன். அதே மாதிரி பாருங்க, நம்ம பிரச்சனைகள் அடக்குமுறைகள் அதிகமான உடனே துணைத் தலைவராக இருந்தார் பாசத்துக்குரிய விஞ்ஞானி அப்துல் ஜலீல், வாழப்பாடியார் வீட்டுக்கு பக்கத்தில் அடையார். அவர் வீட்டில் கூடுறோம். கூடி அது யார் யார் கூடணுங்கிறதெல்லாம் ஃபைல புக்கில் இருக்கு, எல்லாரும் இருக்கு. கூடி முடிவு எடுக்கிறோம். முடிவு எடுத்து அப்படியே புனரமைப்பு செய்யப்பட்டு என்னையே தலைவராக நீங்க எல்லாம் ஏற்றுக்கிட்டீங்க. ஏற்றுக்கிட்டு ஒரு குறைஞ்ச ஒரு ஆறு ஏழு மாசம் செயல்பட்டு போன வைங்களேன். முதலாவது பேரணி அந்த கூட்டத்தில் எடுத்து இந்த பேரணி எப்ப நடத்துறோம்? இருபத்தி அஞ்சு எட்டு தொண்ணூத்தஞ்சு பேரணி. அந்த பேரணிக்கு வந்து இருபத்தி மூணு எட்டு தொண்ணூத்தஞ்சு அன்னைக்கு காவல்துறை ஆணையாளராக இருந்தா கே கே ராஜசேகர நாயர் கொடுக்கிறார். குணங்குடி ஆர் ஹனீபா பிரசிடன்ட், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம். பார்த்துக்கிட்டீங்களா? அன்னைக்கு பர்மிஷன் என் தலைவர் என் தலைவர் தான் பேரணி நடக்குது. அந்த பேரணிக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்தாங்க. ஆமா, அந்த பேரணிக்கு வந்த மக்களை எல்லாம் அழைத்த பெருமை வல்ல இறைவன் யார் மூலமாக அழைத்தான் என்றால், நான் அல்லாட்ட அழைப்பாது சொன்னேன், சகோதரர் பிஜே அவர்கள் மூலமா தான். ஒவ்வொருவருக்கும் போன் போட்டு டெலிபோன் டைரியில் உள்ளதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி அனுப்பி சகோதரர் தான். எல்லாருக்கும் பங்கு இருந்தாலும் அவருக்குத்தான் சகோதரருக்கு தான் அதிகமான பங்கு இருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொண்டு, அதே மாதிரி அன்னைக்கு அந்த கொடுத்த மனு நாங்க போல, சகோதரர் பிஜேயும் போல, மற்றவர்கள் போய் கொடுத்தீங்க. கொடுத்த அந்த மனுல அமைப்பு செயலாளர் இருந்த பிஜே கையெழுத்து இருக்கு, தலைவராக இருந்த குணங்குடி ஹனீபா கையெழுத்து இருக்கு. இந்த முதல் பேரணி புனரமைப்பு செய்யப்பட்டு, அதே மாதிரி இம்பீரியல் நடந்த மாநாடு என் தலைமையில தான் நடந்துச்சு. அதுல தான் கடையடைப்பு முடிவு எடுத்தோம். ஆறு மணி தொண்ணூத்தி கடையடைப்பு தமிழ்நாடு முழுவதும் கவர்னர் மாளிகை முற்றுகை, கவர்னர் மாளிகை முற்றுகை என் தலைமையில நடந்தது. போனோம், எல்லாரும் கஷ்டப்பட்டு வளர்த்தது. அதே நேரத்தில் இந்த இயக்கத்தினுடைய வளர்ச்சிக்காக கடுமையா உழைத்திருக்காரு. ரெண்டாவது சகோதரர் பிஜே நான் சொல்றதுனால என் மேல யாரும் சங்கடப்பட்டா எனக்கு ஆட்சேபனை இல்லை, உண்மை சொல்லித்தான் ஆகணும். சகோதரர் பிஜே பத்தி நான் சொல்றதுனால, இந்த இளைய தலைமுறை சொல்றதுனால என் மேல யாரும் வருத்தப்பட்டாலும் எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. என்ன, நான் நேற்று.
என் கூட இருந்தவங்க இன்னைக்கு இல்ல, இன்னைக்கு நான் இப்ப உங்க மத்தியில பேசுறேன், நாளைக்கு இருப்பேன்னு சொல்ல முடியாது. ரெண்டு கொரோனா ஊசி போட்டேன், பல்வேறு பிரச்சனையில பாதிக்கப்பட்டு நான் இப்ப வீட்டுல இருக்கிறேன். கொரோனா அல்ல, கொரோனா இல்ல, நாளைக்கு நான் இருப்பேனான்றது அல்லாதான் அறிவான். கூட இருந்தவங்கள மொத்தா போயிடுறாங்க, அப்படி இருக்கு. ஆக அந்த சகோதரர் பாடுபட்டு உழைச்சாரு, கடுமையா எல்லா இடத்துக்கும் பங்கு இருந்தாலும் அவருக்கு அதிகமான பங்கு இருக்கு என்னுடைய பார்வைக்கு. ஆனா அந்த சகோதரர் முரண்பாடாகி தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தை அப்ப நான் ஜெயிலில் இருக்கிறேன். பத்தாம் தேதி நாலாம் மாசம் ரெண்டாயிரத்தி நாலு அன்று தமுக தலைமை நிர்வாக குழு நடைபெற்ற போது தமுகவிலிருந்து விலகுகிறேன் ஜென்டில்மேன் உடன்பாடு செய்வோம் என்று கூறி சகோ பிஜே தன் கைப்பட எழுதிய உடன்பாடு முன் வடிவம் ஒன்பதாம் தேதி அஞ்சாம் மாசம் ரெண்டாயிரத்தி நாலு தமுக செய்தி படல இருக்கு. சகோதரர் பிஜே கையெழுத்து போட்டு ஜென்டில்மேண்டா இந்த இயக்கத்தை வளர்ச்சிக்கு இரண்டாயிரத்தி நாலு வரை பாடுபட்ட அந்த மனிதர் ஆலிப்சா அவர் எழுதி கொடுத்த ஜென்டில்மேன் ஒப்பந்தம். என்ன சொல்றாரு? இயக்கத்தை அந்த மனுஷன் எனக்கு தான் தமுக சொந்தம்னு சொல்லல. சகோதரர்களே, மறுமை மீது நம்பிக்கை உள்ள சகோதரர்களே, கஷ்டப்பட்டு பாடுபட்ட மனிதர் வெளியே போறார், ஒப்பந்தம் போட்டு போறார், எனக்கு சொந்தம்னு சொல்லல. போய் தனியா அமைப்பு காடுறாரு, தௌஹீத் ஜமாத்து, அங்கேயும் முரண்பாடு. அந்த சகோதர அந்த அமைப்பு அந்த சகோதரத்தை கொடுத்துட்டு வேற பேர்ல பண்றாரு. இது எதுக்காக சொல்ல வரேன்னா, குணங்குடி ஆர் எம் ஹனீபா இன்னைக்கு தேதி ஒன்னாம் தேதி ஆறாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு என்னுடைய இல்லத்திலிருந்து நான் பதிவு செய்கிறேன். சகோதரர்களே.